என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு.
நான் உங்கள் நிர்விஜன்.
இலங்கையில் தற்போது நிலைமை வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரங்களுக்கு மின்சாரத்தை வந்து வழங்க போகின்றாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்றதால் நாங்கள் வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொல்கின்றோம். மூன்று நாள் இருந்து நம்மளுடைய இலங்கையில் பல மாவட்டங்களில், குறிப்பாக வந்து இலங்கையில் முழுவதும் என்று சொல்லலாம், நிறைய இடங்களில் வந்து மின்சாரம் ஃபுல்லாக வந்து துண்டிக்கப்பட்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அனைத்து அந்த எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் எல்லாமே வந்து சார்ஜ் எல்லாம் இல்லாமல் ஒர்க் ஆகலை. அதோட சில தொலைத்தொடர்பு சாதனங்கள், கையடக்க தொலைபேசி இருந்தாலும் இன்டர்நெட் பிரச்சனை, இந்த கரண்ட் இல்லாததால் இன்டர்நெட் ஃபுல்லாக வந்து தடைப்பட்டு விட்டது. அதனால் வந்து இந்த ஒரு ஒரு நபர்களோட வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, முக்கியமாக வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகளோட வந்து தொடர்பு கொள்ள முடியாமல் போயிட்டுது. ஆனால் தற்போதைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரங்கள் வந்து மின்சாரத்தை வந்து வழங்க போகின்றாங்க. அதுவும் ஒவ்வொரு ஒரு கட்டம் கட்டமாக வந்து ஒவ்வொரு ஒரு வலயங்கள் மாதிரி ஒவ்வொரு பிரதேசங்களுக்கு வழங்க போகின்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய உறவுகளுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ பயிர் பயிருங்க. பயிர்வது மூலமாக அவங்க பயனடைவாங்க. ஏன்னு சொன்னால் சில வேளைகளில் இரவு நேரத்தில் வந்து அந்த மின்சாரத்தை வந்து வழங்குனாங்கன்னு சொன்னால் மின்சாரம் வாரதும் தெரியாது போகிறதும் தெரியாமல் வந்து இவங்க வந்து நித்திரை கொண்டு ஒளிம்பிடுவாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நித்திரை கொள்ளும் போது அந்த மின்சாரம் வருமா இருந்தால் இவங்களுக்கு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் போயிடும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினா அவங்களுக்கு ஓகேயா இருக்கும். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையிலே நாங்கள் எல்லாம் வந்து சேஃபாக இருக்கோம். நாங்கன்றதை விட நிறைய உறவுகள் தற்போதைய நிலைமைப்படி சேஃபாக இருந்து கொண்டிருக்காங்க. பாரிய உயிரிழப்புகள், பாரிய சேதங்கள் வந்து ஏற்பட்டாலும் தற்போதைய நிலைமை batticaloa வில் வந்து ஓகே இருந்தாலும் பல இடங்களில் பல பிரதேசங்களில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீர்நிலைகளுடைய அளவு வந்து அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு நாள் கூடி மழை வீழ்ச்சியினுடைய அந்த அளவு வந்து ஃபுல்லாகி வந்து குறைஞ்சிட்டு, நேற்று இன்றைக்கெல்லாம் வந்து மழையே இல்லை. நேற்றைய தினம் ஒரு மத்தாப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க, மூசாப்பு தன்மமாக இருந்தது. இன்றைய தருணம் வெயில் கூட எரிச்சது. அதை விட வந்து இந்த வீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியாமல், போக்குவரத்து செய்ய முடியாமல் நீர்த்தேக்கங்களுடைய அளவு வந்து அதிகரித்து இருந்தது. ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா வீதிகளூடாக நம்ம பயணிக்கலாம். மீண்டும் நீர்த்தேக்கங்களுடைய அந்த அளவு வந்து அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவான காரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில குளங்களில் வந்து நீர்த்தேக்கங்கள் அதிகரித்து அந்த வான்கதவுகள்லாம் வந்து திறக்கப்பட்டு கொண்டிருக்குது. முக்கியமாக வந்து பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கரையோர பிரதேசங்கள், அந்த பள்ள பிரதேசங்களில் அண்மித்து இருப்பவர்கள் உங்களுக்கான பாதுகாப்பை வந்து தேடிக்கொள்ளுங்க. நண்பன் ஏதாவது கதைக்க விரும்புகிறாடா இந்த ஒரு சுச்சுவேஷனை பற்றி?
சிட்டிசன் வந்து இப்போ புயல் வந்ததால் முப்பத்தி ரெண்டு செத்து போயிட்டாங்க.
ஓ, நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர். ஆமாம், அதான் அதான் என்னென்னு சொன்னால் அந்த டித்வா புயல் வந்து வந்ததால் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து தற்பொழுது வந்து இப்போதைக்கு வரைக்கும் அந்த பதிவாயிருக்கிற அவங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ரெண்டாக அதிகரிச்சிருக்கின்றது.
நூற்றி முப்பத்தி ரெண்டு செத்து போயிட்டாங்க.
அதோட இந்த டித்வா புயலானது இந்தியாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற, தமிழகத்தை நோக்கி இப்போ சென்றது அப்படின்ற மாதிரி தற்போது செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் எல்லாருமே வந்து சேஃபாக இருந்து கொள்ளுங்க, உங்களுக்கான பாதுகாப்பை தேடுங்க.
உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான இயற்கை அனர்த்தங்கள் வரும்போது மனிதாபிமானமும் சேர்ந்து வளருவது வளமை. நாங்களும் அந்த கண்ணூடாக பார்க்க கிடைச்சிருந்தது. அதோட நான் நண்பன் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நேற்றிரவு வந்து ஒரு சிங்கள மொழி பேசக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் சிங்களவர்கள் வந்து ஒரு நாலு பேர் வந்து இந்த வெள்ளத்தில் வந்து எங்களோட பகுதியில் வந்து சிக்கிட்டாங்க. என்ன நண்பா, அப்போ இனி அவங்களெல்லாம் வந்து நாங்கள் தான் வந்து அவங்களுக்கான அந்த முதல் உதவி அதையெல்லாம் செய்து நாங்கள் அனுப்பி வச்சிருந்தோம்.
ஆ
நாங்கள் அப்போ அவங்களே சரியான மாதிரி சந்தோஷம், கையெல்லாம் தந்து உண்மையிலே அவங்க சிங்களத்தாலையும் காய்ச்சாங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது. எப்படி சொல்கிறது, நம்மளுடைய தலைவர் பேரெல்லாம் சொன்னாங்க. பேரெல்லாம் சொல்லி நன்றி என்று சொல்லி என்னென்னு சொன்னால் அவங்க வந்து வந்த வாகனத்தையும் பாதுகாப்பாக வந்து மீட்டு அவங்களையும் பாதுகாப்பாக மீட்டு நாங்கள் அனுப்பி இருந்தோம். அதோட நாங்களும் வந்து நிறைய தகவல்களை பார்த்துருந்தோம். நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர்கள், கிறிஸ்தவர்கள், இப்படி அந்த பாகுபாடு மத பாகுபாடு எல்லாம் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஒருவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதானே.
ஆ ஆ
உண்மையிலே இப்படியான சந்தர்ப்பங்களில் மனிதாபிமானமும் சேர்த்து வளர்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் உண்மையில இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறாட்டி இப்போ நிறைய பேருடைய அந்த ஆணவம்னு சொல்லுவாங்க, அது கூட தலைவர் ஆடும்.
ஆ அது சரி.
என்ன சொல்றா, உண்மையில இப்படியான சந்தர்ப்பங்கள் வரும்போது எல்லாருமே இந்த ஒற்றுமையாக இருப்பாங்க. அதோட இந்த மூன்று நாள் கரண்ட் இல்லாதது, இந்த மூன்று நாள் இந்த சுற்றி ஓ கடும் கஷ்டம்.
மூணாவது நாள் நாங்கள் கடும் கஷ்டமாயி
அந்த சுச்சுவேஷன் இந்த இந்த சுச்சுவேஷனுக்குள்ள வந்து ஓ அதான் இப்போ என்னன்னா அந்த கரண்ட்டுக்கு வந்து அந்த மின்சாரத்துக்கு வந்து எல்லாருமே வந்து பழக்கப்பட்டது.
நைட்டில் வெளியில் வரையலாம் அடி அவ்வளோ கஷ்டமாயி.
திடீரென்னு சடனாக வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது நிறைய பேருக்கு அதை வந்து அன்றாடமான அந்த வாழ்க்கையை வாழ்றது சரியான சிரமம்.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ நாங்கள் இந்த ஆட்டோ கூட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாள் கூடி காற்று குறைவு, காற்று அடிக்கிறதுக்கான இடம் இல்லை. ஏன்னா அந்த கரண்டில் வந்து அந்த யார் அந்த காற்று அடிக்கிற அந்த எல்லாமே வந்து கம்ப்ரஸர்லாம் வச்சுக்காங்க.
ஆ
நிறைய இடங்கள்ல பம் இரு பம் இருக்குது, சைக்கிளுக்கு தான் அடிக்கலாம். அந்த நெப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு அடிக்கக்கூடிய நெப்பிளும் இல்லை. அப்படி இல்லாமல் வந்து சுச்சுவேஷன் நடந்து கொண்டு இருக்குது. பெட்ரோல் அடிக்கிறது கூட கடும் கஷ்டப்பட்டு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பெட்ரோல் செட்டில் எங்களோட எல்லா வழியும் நம்ம வந்து பெட்ரோல் செட்டில் வந்து பெட்ரோல் இருக்குது, அடிச்சுக்கொள்ள கரண்ட் இல்லை, ஜென்ரேட்டர் வேலை செய்யுது, ஒர்க் ஆகுது இல்லை.
கரண்ட் இல்லை.
அப்போ பெட்ரோல் அடிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வீதியில் வந்து சில இடங்கள்ல வெள்ள பெருக்கு போக இயலாது. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்கள் அந்த உதவி செஞ்சு தான் காப்பதில் அறுப்பதில் ரெண்டு பேர்த்து தான் இருந்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் நம்மளுடைய மக்கள் உறவுகள் எல்லாருமே வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்க. நாங்கள் சேஃபாக இருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் நாங்கள் வந்து பர்சனல் எல்லாம் செய்து கொண்டிருக்கோம். இந்த வீடியோ கூட நாங்கள் ஒரு அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். எடுத்து இந்த வீடியோ வந்து பதிவேற்றம் செய்கிறது எப்படி என்று தெரியல. கண்டிப்பாக அந்த இரவு நேரத்தில் பன்னெண்டு மணி ஒரு மணி போல் எங்கேயாவது மரங்கள்ல ஏறி இருக்கும் போது இல்லை ஒரு இடத்த போய் நிற்கும் போது வருது இரவுல கொஞ்சம் கவரேஜ். அப்போ ஓ அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் இந்த வீடியோ கூட நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
இங்கே மழையாக நிற்கும்.
இரவைக்கு பதிவேற்றலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எங்கே மரத்துக்கு மேலே இருந்தால் வீடியோ போன ஓ அப்போ எங்கட பக்கம் அந்த மலை பிரதேசமும் இருக்கிறதால அப்போ மலையில வந்து இல்லாமல் வந்து வேறு நின்று நைட் பார்த்து நாங்கள் கொஞ்சம் நோம நோமலாக கவரேஜ் வருது.
ஓ எப்படி மழையில் நகரத்தான் வரும், அப்படி நான் கவரேஜ் வரும்.
நிறைய உறவுகள் வந்து நினைப்பீங்க. அப்போ ஏன்னு என்னோட இடத்து ஒரு வார்த்தை அது இங்கே பேசிக்கலாம் தானே வாட்ஸ்அப்லேருந்து. வாட்ஸ்அப் ஐஎம்ஐ எல்லாம் வந்து வேலை செய்யுதில்லை. அப்போ என்னென்னு சொன்னால் அதில் வந்து போட்டிக்கிறது வேறு சிம், இப்போ இதில் வந்து போட்டிக்கிற வேறு சிம். அந்த ஒவ்வொரு ஒரு சிம்முக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கவரேஜ் வருது.
பேசுகிற அளவுக்கு எல்லாம் வந்து உண்மையிலே அந்த அளவுக்கு இல்லை. இப்போ எப்படி சொல்கிற, இரவு நேரத்தில் பன்னெண்டரை ஒரு மணிக்கு பிறகு தான் இந்த வீடியோவோட போடுறதாலும் போடலாம்.
ஆமாம்.
அது எப்போ கவரேஜ் வரும் எப்போ போகுமென்னு தெரியாது. இப்போ எப்படி சொல்கிறது, அந்த ஃபோனை அந்த டிவைஸை எடுத்துட்டு ஒவ்வொரு இடமா அப்படியே தெரியணும், அப்படியே கையை பிடிச்சிட்டு அப்படியே தெரியணும், எந்த இடத்துல கவரேஜ் இருக்கு எந்த இடத்துல கவரேஜ் இருக்குன்னு. அப்படித்தான் நிலைமை இருக்குது. அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா பாரிய உயிரிழப்புகள் உண்மையிலே வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அண்மையில் அந்த சாய்ந்தமரு சேர்ந்த ஏன்னா அந்த பிள்ளைகள் வந்து காரில் விபத்தானது உண்மையிலே அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருந்துச்சு.
ம் காரில் போய்
அந்த கார் வந்து கண்ணுக்கு முன்னாடியே வந்து அந்த உயிர் போகிற நிலைமை இருந்தும் காப்பாற்ற முடியாமல் போயிட்டுது அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்கு
கண்ணுக்கு முன்னுக்கு நடந்தது இடத்துல முன்னாடி கார் போகல, கார் போகல வெள்ளத்தில்
கார் போகுதோ அதுதான். அப்போ அதுக்கு கூட பாருங்க, அவங்களுடைய உயிர் போனதுக்கு பிறகு கூட சில உறவுகள் வந்து அதில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, பார்த்து நின்றவர்கள் குதிச்சு காப்பாற்றிக்கலாம் தானே, நீச்சல் தெரியாடா அப்படி இப்படின்னு அந்த தகாத வார்த்தைகளால் எல்லாம். என்னென்னு சொன்னால் உண்மையிலே நம்ம வந்து இன்னொரு உயிரை வந்து காப்பாற்ற வேண்டும். ஆனால் நம்ம அந்த காப்பாற்றுறதுக்கான தகுதி நம்மகிட்ட இருக்கான்றதை முதல்ல பார்க்கணும். இப்போ நமக்கு நீச்சல் தெரிஞ்சாதான் நம்ம காப்பாற்றணும்.
பார்க்கணும், போய் காப்பாற்றலாம்.
இப்போ நமக்கு ஒன்றும் தெரியாமல் நம்ம பாஞ்சோம்னா நம்மளுடைய உயிரும் போய் தரும்.
போயிட்டு
அப்படி எல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்குது. உண்மையிலே எப்படி சொல்கிற, உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு இந்த செய்தியை வந்து சொல்லுங்க. அதோட batticaloa சார்ந்த உறவுகள், உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் இங்கே வந்து இருக்காங்கன்னு சொன்னால் அவர்களை நினைச்சு நீங்கள் வந்து பயம் கொள்ள தேவையில்லை. நான் batticaloa பொறுத்த அளவில் நிலைமை எல்லாமே வந்து ஓகே, மழையும் இல்லை, இப்போ வந்து வெள்ளம் வந்து தண்ணி நீர் எல்லாமே வந்து தண்ணி வத்திட்டு அப்போ வத்திட்டு அப்போ பயம் கொள்ள தேவையில்லை.
வெள்ளம் தண்ணியெல்லாம் மாற்றிட்டோம்.
கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இப்போ ஃபுல்லாக வந்து மின்சாரங்கள் வளமையை போல் திரும்பலாம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட எடுக்கலாம். என்ன நடக்க போகுன்ற தெரியல. நண்பன் என்னடா ஏதாவது பேச விரும்புறியா?
பேசினது நைட்டு இது இப்போ இருபதான இப்போ ஆறு மணி ஆகுது நினச்சி கடும் கவலையாக இருக்குது. இப்போ கடும் கஷ்டமாக இருக்குது.
ஓ அதான்
சாப்பிட்ற கூட இப்போ இருட்டுக்கு தான் போய் சாப்பிடணும்.
ஓ
டோச்சு அடிச்சு வச்சு சாப்பிடல, டோச்சு கூட கரண்ட் இல்லை, டோச்சு போடுறது ஃபோன் லைட்டும் அடிக்கல, அது கரண்ட் இல்லாத கடும் கஷ்டமாக இருக்குது.
அதான் அதான் அதான்
இப்போ இப்போ ஆறு மணி ஆனாலே இப்போ வீட்டு போய் சேர்ற கடும் கஷ்டமாகி ஒரு பைக்லேயே ஓட்டோவில் ஏறித்தான் போய் இந்த லைட்லாம் போய் சேரணும்.
ம் ஓ அதுதான் ம் ஓ
ரோட்லேயே ஒரு லைட் இல்லாமல் இருக்கு, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆ அதோட உண்மையிலே இந்த வெள்ள அந்த அனர்த்தம் ஏற்பட்டதுக்கு பிறகு நிறைய விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவசாயிகள நிறைய வயல் நிலங்கள் அப்படி ஃபுல்லாகி வந்து அப்படி அடுக்கி ஒதுக்கி தண்ணி போயிட்டு, அதையும் தாண்டி சில வயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றுவாழை என்று சொல்லக்கூடிய அந்த ஓ அந்த ஒரு வகையான அந்த கண்டல் தாவரங்கள் வந்து ஃபுல்லாகி வந்து நிரம்பி நிறைய விவசாயிகள் அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சில அப்படி நிற்கி யாரோட எல்லாம்
உண்மையிலே இந்த பாரிய ஒரு அனர்த்தம் ஏற்பட்டுது. அதோட வந்து நம்முடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக ஐயா அவர்கள் வந்து இப்போ இந்த இப்போதைக்கு வந்து இந்த அனர்த்தத்தின் ஊடாக யாராவது உயிரிழந்திருந்தால் அந்த உயிரிழந்தவர்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா வந்து அரசாங்கத்தாலே வந்து கொடுக்கறதாகவும் வந்து தற்போது தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. உண்மையிலேயே பா நிறைய உதவி திட்டங்கள் வந்து வெளிநாடுகளில் இருந்தும் வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகாலையில் இந்தியாவில இருந்து ஒரு விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுக்கும் அதிகமான அந்த அனர்த்த பாதுகாப்பாளர்கள், அந்த அனர்த்தத்திலிருந்து நம்மளுடைய மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்தாங்க. நான்கு பெண் உள்ளடங்களாக எழுபத்தி ஆறு நபர்கள், ஆண் நபர்கள் வந்து காலையில் வந்து நம்முடைய கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க நம்மளுடைய நாட்டு மக்களுக்காக வந்து செயல்பட போகிறாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை நோக்கி அந்த டித்வா புயல் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. இனி அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும். என்ன
எல்லாம் கஷ்டம் தான், என்ன செய்யுது இன்றைய பொழுது கடத்துறையே கடும் கஷ்டமாயி கரண்ட் இல்லாதால.
அதுதான் அதுதான். ம் சரி, ஓகே எம்என்எஃப், அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, அந்த ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய உறவுகளோட எல்லாம் வந்து நிறைய உறவுகளோட பேசி கொண்டிருப்பேன். திடீரென்று அதை வந்து பேச முடியாம போனோடனே அங்கே என்ன நடக்குது, அவங்க சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் போகுது. எனவே இந்த வீடியோனூடாக நாங்கள் நலமாக இருக்கோம், batticaloa மக்கள் இப்போதைக்கு நலமாக இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோவை எங்கெங்கே இருந்து பார்க்க, உங்களுடைய பிரதேசத்தில் என்னென்ன நடக்குதுன்றதையும் கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. அதோட உங்களால் இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்படுறவர்களுக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ கண்டிப்பாக வந்து அந்த இன்னல்களையும் தாண்டி உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. என்ன வழங்குங்க. என்னோட சின்ன டைம் வேறு ஆகுது, நாங்கள் இங்கேருந்து போகணும். இப்போ ஒரு இடத்துல நின்று அந்த வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இனி போயிட்டு இனி அதை வந்து பதிவேற்றம் செய்வோமா செய்ய மாட்டோமான்னு கூட எங்களுக்கு தெரியல, எங்கள் கையில் இல்லை. கண்டிப்பாக வந்து முடிஞ்சால் பதிவேற்றம் செய்வோம் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நண்பன் பேர் ஏதாவது சொல்ல விரும்புறியாடா?
இல்லை இல்லை அவ்வளோதான்.
சரி, ஓகே எம்என்எஃப், அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.